வணக்கம். இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு நல்லா கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாராளமாகவே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். பொதுவாகவே காரக்குழம்புக்கு வெந்தயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அடுத்தது நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது பொரியட்டும். நாலு மிளகு அது கூட சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரியட்டோன்ட்டு நான் வந்து பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நீல வாக்குலேயும் கட் பண்ணிக்கலாம், இல்லை நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி குறுக்கு வாட்டத்துலேயும் கட் பண்ணிக்கலாம். குண்டு குண்டாக நான் வந்து குண்டு குண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கட் பண்ண பூண்டை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ஒரு கட்டி நான் வந்து கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வெங்காயம் வந்து நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன், சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிறேன். இது சின்ன வெங்காயம் வச்சுருந்திங்கன்னா நீங்கள் அதை போட்டிங்கன்னா இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் குண்டு குண்டாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கி நல்லா கலர் மாறும். இதை இப்படி நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அடுத்தது கத்திரிக்காவை எப்பயுமே பண்ண உடனே தண்ணியில் போட்டுடணும். இல்லைன்னா வந்து கத்திரிக்காய் வந்து கருப்பு கலராக மாறிடும், அது நல்லா இருக்காது. நல்லா பச்சை பச்சுன்னு இருக்கணும்னா நீங்கள் தண்ணியில் போட்டுடணும். நான் பாருங்கள் இப்போ கல் உப்பு ஆட் பண்ணிட்டேன். நம்ம எவ்வளோ கல் உப்பு போடுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கட்டும். நல்லா வெங்காயத்துடைய கலர் மாறிடுச்சு பாருங்கள். நான் இப்போ செய்கிற இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு தொக்கு மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். தயிர் சாதத்துலேருந்து கலவை சாதத்துலேருந்து எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் குழம்பாக தான் யூஸ் பண்ணணுன்னு கிடையாது, சப்பாத்தி தோசைக்கு கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை நான் கட் பண்ண மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. அந்த காம்பு மட்டும் வேணான்னா கட் பண்ணிடலாம், இல்லைனா காம்போட கூட போடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நாலாக ஆறாக கட் பண்ணி அது தனியாக போகாத மாதிரி அப்படியே புழு இருக்கா என்னன்னு செக் பண்ணிவிட்டு க்ளீனாக இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கத்திரிக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒன்று ஒன்றா எல்லா கத்திரிக்காவையும் சேர்த்துட்டு நம்ம இது கூடயே வதக்கி விட்டோம்னா நல்லா வதங்க ஆரம்பிக்கும். ஒரு சிலர் வந்து வெங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே கத்திரிக்காய் போடுவாங்க. அதை விட இந்த மாதிரி போட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நான் கத்திரிக்காவை நல்லா வதக்கி விட்டுடுறேன். இது வதங்கட்டும். கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம அடுத்தது என்ன சேர்க்கலான்றதை பார்க்கலாம்.
இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கி கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூளோ அல்லது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எது இருந்தாலும் அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டு நல்லா வதக்கி விட்டோம்னா அந்த எண்ணெயிலே இது நல்லா வதங்கி சீக்கிரம் அந்த மிளகாத்தூள் நெடி வந்து அடங்கிடும். இதே நீங்கள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அந்த நெடி அடங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் ஆகும். நம்ம இதுமாதிரி எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டோம்னா மிளகா பொடியை சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடியும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மிளகாத்தூளும் நல்லா எண்ணெயில் வதக்கினதால அந்த மிளகாத்தூள் நெடியும் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துப்போம். கட்டியாக போட்டோம்னா குழம்பு நல்லா கட்டியாக இருக்கும். புளி எப்பயுமே வந்து மூணு தண்ணியிலேயே முடிச்சிக்கோங்க. மூணு தண்ணிக்கு மேலே ஊற்றுனிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அந்த சாறு வந்து மூணு தண்ணியிலே வந்துடும். இப்போ நான் புளியை மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி இந்த பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன். அந்த புளி தண்ணியை நான் இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு தடவை நல்லா திருப்பி விட்டுடலாம். இப்போ இந்த தண்ணியோட இந்த கத்திரிக்காய் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வதங்கி தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது கொதிக்கட்டும்ன்ட்டு அப்பப்போ வந்து கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கிறீங்கனாலே கத்திரிக்காவை இந்த மாதிரி குண்டு குண்டாக போட்டு வச்சிங்கன்னா தான் அந்த குழம்பே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்னதாக பார்த்து வாங்கினீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு வந்து நல்லா சுண்டிடுச்சு. நம்ம போட்ட தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கத்திரிக்காய் அப்சர்வ் பண்ணி குழம்பு நல்லா கட்டியாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சுண்டனா போதும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். நம்ம சாதத்துக்கோ அல்லது டிஃபனுக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ தொட்டுனோம்னா கரெக்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலக்கி விட்டுக்கலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
நான் எந்த மசாலாவுமே இது கூட சேர்க்கலை. அதனால் எல்லா ஏஜ்காரங்களும் இதை சாப்பிட்லாம், எதுவும் ஆகாது. மசாலா சேர்த்தோம்னா ஏதோ வயிறு கடமுடான்னு பண்ணுது அப்படின்னு நினைக்கலாம். நான் மசாலா எதுவுமே சேர்க்கலை. வெறும் குழம்பு மிளகாத்தூள், வெங்காயம் இதுதான் சேர்த்துருக்கேன். இப்போ ஃபைனல் டச்சாக நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டுட்டு எப்பயுமே காரக்குழம்பு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெயை போட்டு மேலே அப்படியே ஒரு திருப்பு திருப்பி விட்டோம்னா அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.